ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி தைப்பூசம், வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இன்றைக்கி தைப்பூசன்றதுனால எங்கள் வீட்டில் சாதம், சாம்பார், பொரியல், வடை, அப்பளம், பாயாசம் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன் காலையிலே எழுந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி கும்பிடலான்னு கா விளக்கேற்றிட்டு படையல் போட்டாச்சு. நான் வந்துட்டு என்கிட்ட இந்த முருகர் படம் இல்லாததுனால சின்ன வேல் தான் இருந்தது. அந்த வேலை வச்சுட்டு நடுவில் வந்து நடுவில் வேல் வச்சுட்டு சுற்றி வந்து வெற்றிலை வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு அலங்காரம் பண்ணி நெய் தீபம் ஏற்றிருந்தேன். அதுக்கு இது வந்துட்டு கேலர் கேலண்டரில் இருந்த முருகர் பூ ஃபோட்டோ. ஸோ அதுக்கும் வந்துட்டு பூலாம் வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து இலை போட்டு படையல் போட்டுடலான்னு சொல்லிட்டு இலை வச்சுட்டு சா படையல் போட்டாச்சு. படையல் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். காலையிலே என் பசங்களையும் எழுந்து குளிக்க வச்சாச்சு. அன்றைக்கி வந்துட்டு உளுந்தும் வந்துட்டு ரொம்ப அதிகம்லாம் இல்லை, கொஞ்சமாக மிக்சியிலே போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் பால் பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். நான் வந்துட்டு கிண்ணத்தில் வைக்கலாம் பாயாசம், இலையிலேருந்து கீழே வந்துடும்னு நான் பார்த்துருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, இலையில தான் வைக்கணும், அப்படி தான் அப்படி தான் சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் இலையிலேயே வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். என் சின்ன பையன் வந்து சாமிலாம் கும்பிட மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா கிட்டே போயிட்டான். என் பெரிய பையனை வந்துட்டு நான் கொஞ்சம் திட்டினேன் அப்படின்றதுனால அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருந்தார் சாரு. கொஞ்சம் சேட்டை தான், அதனால தான்.
சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போகலாம், ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். சாமி கும்பிட்டு முடித்த உடனே எங்கள் வீட்டு முருகர் வந்து வந்த மாதிரி சர்வின் வந்து இலையிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஃபஸ்ட்டு அப்பளம் தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். இலை பக்கத்துலேயே உட்காந்துட்டாரு. எது வேணும்னு சுற்றி சுற்றி பார்த்துருந்து தேவையானதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. குட்டி முருகர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எந்த கோயில் போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் முருகர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே கூட்டம்னாலும் கூட்டம், அவ்வளோ கூட்டம். முருகரை வந்து தரிசிக்கணும் அப்படின்றதுக்காக இந் இங்கேருந்து பார்த்தீங்களா பெருமாள் கோயில் அங்கே வந்து மலை மேலே முருகர் இருக்கார். இங்கே அதுக்கு முன்னாடி வந்துட்டு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயில் முன்னாடியிலேருந்தே இது மாதிரி வந்து ஒரு ஓரமாக வந்து கட்டி வச்சுருந்தாங்க. அங்கேருந்தே வந்துட்டு கூட்டம் தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா முருகர் கோயில் தெரியுதுங்களா? இங்கேருந்து கியூ இந்த சைடில் வந்துட்டு ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து கியூ போகுது. அங்கே மேலே வரைக்கும் கூட்டம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாலஞ்சு மணி நேரம் ஆகும் முருகரை பார்க்கறதுக்கு. என் பையனை வச்சுட்டு இந்த வெயிலில் எப்படி பார்க்கறதுன்னு தெரியாமல் நானும் முழிச்சிட்டு இருந்தேன். பட் ஆனாலும் க்யூவில் நின்றுட்டு எப்படி இருந்தாலும் இன்றைக்கி முருகரை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து சும்மா சாதாரண நாளே எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போயிருந்தார். அங்கே வந்து திருநின்ற ஊர் அந்த கோயில் பெருமாள் பெருமாள் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டார். முருகர் கோயில் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்கு பார்த்தா முருகர் பார்க்க முடியல. அந்த கோயில் பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இன்னொரு நாள் முருகரை பார்த்துக்கலாம் அப்படின்னு கடைசியாக இன்றைக்கி தான் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வந்து எங்களுக்கு முருகர் கொடுத்துருக்காருன்னு நினச்சிட்டு வந்து பார்த்தா இவ்வளோ க்யூ இருந்தது. இதுலேயும் வந்துட்டு லைனில் நின்று போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி பசங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த வேணாம், நாலஞ்சு மணி நேரம் க்யூவில் நிற்கணுன்னா ரெண்டு பேரும் வச்சுட்டு சமாளிக்க முடியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் க்யூவில் போயிட்டு அப்புறம் வந்துட்டு காசு கொடுத்து சாமி பார்ப்பாங்க இல்லையா, அந்த கட்டணத்துக்கு போயிட்டு சாமி வந்து பார்த்துட்டோம் நாங்கள். ஆனால் போகிற வழி ஃபுல்லாகவே வந்து ஏகப்பட்ட வந்து அன்னதானம் பண்ணியிருந்தாங்க. பிரிஞ்சி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து தண்ணி, மோர், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்டது வந்து அன்னதானம் பண்ணியிருந்தாங்க. எல்லா சாப்பாடுமே அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருந்தது. நாங்கள் தேவையான சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வரும்போது ஒரு தயிர் சாதம் மட்டும் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தோம். சா அங்கேருந்து வர க்யூ பார்த்தாலும் உள்ளேயும் க்யூ நிறைய இருந்தது. இங்கே நாங்கள் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாமி சு கோயில் சுற்றி பார்க்கும்போது வெளியே க்யூ, அதாவது வெளியே வந்து வியூ வந்து எடுத்திருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து சாதாரண நாள்லேயே போய் கும்பிடுவாங்க இல்லையா, சாமி டெய்லியும் பார்ப்பாங்க முருகரை. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நாங்கள் கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் வர மாதிரி இருக்கும். உள்ளே வந்து சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அன்னைக்கு முருகரை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ அழகாக அற்புதமாக இருந்தார். ரெண்டு கண்ணே பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்தார் முருகர்.
அதனால தான் வந்து இவ்வளோ க்யூ வந்திருக்காங்க போல். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கீழே இறங்கி வரும்போதும் பார்த்திங்கன்னா இவ்வளோ க்யூ இருந்தது. ஏகப்பட்ட போலீஸும் வந்துட்டு அங்கங்கே அங்கே நின்றுட்டு இருந்தாங்க, லைனில் வாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு. அதே மாதிரி அ அறுபடையிலையும் பார்த்திங்கன்னா நாங்கள் டிவியில் பார்த்தோம், ரொம்ப க்யூ அதிகமாக இருந்தது. முருகரை அன்னைக்கு வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க எங்களை மாதிரியே. அன்னைக்கு முருகரை பார்த்ததுல எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் இது வெளியே வந்து நின்று சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்ததுமே ஒரு பெருமாள் கோயில் இருந்தது. அதுக்கப்புறம் பெருமாள் கோயில்லையும் வந்துட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு போயிட்டு இருந்தோம். ஆனால் வெளியும் போக முடியல, அவ்வளோ க்யூ இருந்தது. இந்த ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்களா, இங்கேருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. நாங்கள் கொஞ்சம் காசு கொடுத்து பார்த்ததுனால, பசங்க இருக்காங்க அப்படின்றதுனால தான், இல்லைன்னா நான் வழக்கமாக க்யூவில் நின்று தான் சாமி கும்பிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், நைட்டு ரெண்டு மணிலேருந்தே வந்துட்டு அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது தான். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் வந்துட்டாங்க. வெளியிலையும் வந்துட்டு கற்பூரம் ஏற்றி நிறைய பேர் உள்ள சாமியும் பார்க்க முடியாமல், என்ன மாதிரி குழந்த வச்சுருக்கவங்க, வயசானவங்க, பெரியவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலே நின்று சாமி கும்பிட்டு அப்படியே போயிட்டாங்க. நாங்களும் அப்படி தான் நினச்சோம், சரி இன்னைக்கு கண்டிப்பாக முருகர் எப்படியா பார்த்துடலான்னு பார்த்துட்டோம். இது அங்கே எதிர இருக்க பெருமாள் கோயில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து வெளியே போக முடியாத அளவுக்கு க்யூ இருந்தது. அப்போயே நாங்கள் வந்துட்டு பார்த்துட்டு பெருமாள் கோயில் போய், எதிர பெருமாள் கோயில் இருந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அங்கே போயிருந்தோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க போல். அவ்வளோ அருமையாக இருந்தது. பெயிண்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ தத்ரூபமாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் அந்த மலை மேலே தெரியுது இல்லையா கோபுரம், அவ்வளோ தூரம் வரைக்கும் அது இந்த பெருமாள் கோயிலையும் தாண்டி வந்து க்யூ நிறையா இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டு பெயிண்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்கள் வந்துட்டு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு க்யூ அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவ்வளோ நேரம் ஆச்சு. நான் பெருமாள் வந்துட்டு பெருமாளும் பார்த்திங்கன்னா திருப்பதியில் இருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தார் அன்றைக்கி. சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு வந்துட்டு இதான் எங்களோட பிளானாக இருந்தது.
யார் யார் வந்து அன்றைக்கி முருகர் கோயில் எங்கெங்கே போயிருந்தீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த பெயிண்டிங்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அந்த மாதிரி இருந்தது. ஒவ்வொரு சாமியும் வந்துட்டு அவ்வளோ தத்ரூபமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதிர இருக்க கோபுரம். அதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. என்ன ஒன்று, நல்ல வெயிலில் போனதுனால என்னால் கொஞ்சம் கரெக்டாக வந்து இன்னும் பொறுமையாக வீடியோ எடுக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங்.